மனோஜ் ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா ஆரம்பத்தில் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கும்போது ரோஹிணிக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாரும் ரோஹிணியோட மூஞ்ச பாக்குறாங்க, என்னது என்னது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து கேட்கறாங்க. ரோஹிணிக்கே புரியல, என்னம்மா சர்ப்ரைஸ், எனக்கே தெரியாம ஒரு சர்ப்ரைஸா அப்படின்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்குது. அப்போ விஜயா இருந்துகிட்டு, என்ன ரோஹிணி, எதா இருந்தாலும் நீ அவகிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவியா, நீ என்கிட்ட தானே நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல யாருக்குமே தெரியல. ஏன் ரோஹிணிக்கு கூட என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தெரியல. ரோஹிணி வந்து மீனா கிட்ட கேக்குறாங்க, மீனா நீங்க என்ன சொல்ல வரீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, எனக்கும் ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, அதற்கு மீனா இருந்துகிட்டு நீங்க கன்சீவா இருக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னது நான் கன்சீவா இருக்கிறேனா அப்படின்ற மாதிரி சொல்லி ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கன்சீவே கிடையாது, அதனாலதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கா இருக்குது. இல்ல மீனா நீங்க நினைக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாரும் வந்து பரவாயில்ல சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்தது, நிஜமாவே நீங்க கர்ப்பமா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஐயோ எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, நான் உண்மையிலே கன்சீவாலாம் கிடையாது, கல்யாணமாகி 1 இயர் ஆயிடுச்சே, இன்னும் கன்சீவ் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து ஒரு காமன் செக்கப்புக்கு தான் நான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் எல்லாரும் மீனா வந்து முறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரவி அண்ட் சுருதியை தவிர மீதி எல்லாருமே, அண்ணாமலையும் சொல்லலன்னு வச்சுக்கோங்களேன், மத்த எல்லாரும் பாத்தீங்கன்னா மீனாவுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. மீனா நீங்க நினைக்கிறது நீங்க பேசுறது எல்லாமே தப்பு மீனா, நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ரோஹிணி மீனா கூட ஆர்குமெண்ட் பண்றாங்க. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீங்க என்கிட்ட வந்து எந்த விஷயம்னாலும் கேட்டிருக்கணும், நீங்களா நான் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்து நீங்க பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் போகுது. அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சு எல்லாருக்கும் சொல்லிட்டாமா விடுமா அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கிறாரு. இப்போ இந்த ஒரு விஷயத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு மனோஜ் கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, வா நம்ம ஒரு சின்ன செக்கப்புக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம ரெண்டு பேத்துக்கும் உடல் ரீதியா எந்த பிரச்சனை இல்ல அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூப்பிடுறாங்க. மனோஜ் வந்து இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா நான் வந்து கரெக்டா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நீ வந்து ஜீவா கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்து இல்லையா, அப்போ அவங்க கன்சீவ் ஆனாலா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவருக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. அப்ப பதிலுக்கு அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஓ இதுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கா, நீ இதுக்கு முன்னாடி கர்ப்பமா இருந்திருக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவங்களுக்கு ரொம்ப கோவமா வந்துருது. ஏன் அப்படின்னா உண்மையை சொல்றாரு, உண்மையை கேட்கிறாரு அப்படின்றதுனால ரொம்ப ஆக்ரோஷமா மாறிடுறாங்க. ஏன்னா உண்மை கிட்டத்தட்ட வெளியே வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்க முகத்துல தெரியுது. மனோஜும் வந்து விளையாட்டுக்கு தான் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு போட்டியா தான் மனோஜ் கேட்கிறாரு. மனோஜ் வந்து எந்த ஒரு உள்நோக்கத்தோட கேட்கல, இவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக பதிலுக்கு அவர் கேட்கிறாரே தவிர மத்தபடி அவருக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, நம்ம மனோஜ் சின்ன பிள்ளை மாதிரி வெளியே போய் உட்காந்துருக்காரு. அப்ப விஜயா வந்து பார்த்து கேட்கறாங்க, என்ன மனோஜ் என்னாச்சு, ரொம்ப ஃபீலிங்கா இருக்கிற மாதிரி தெரியுது, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம்மா பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்க என்ன விஷயத்த சொன்னாங்களோ அதை அப்படியே இங்க சொல்ல, வர வர இந்த ரோகிணிக்கு அறிவே இல்லாம போயிருச்சு, நல்லா தானே இருந்தா ஏன் இப்படி ஆனா, வா நான் அவகிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூட்டு போய் ரோகிணி கூட சண்டை போடுறாங்க. நீ எப்படி ரோகிணி இப்படி கேட்கலாம், இது உனக்கே சரியாப்படுதா, நீ பேசுறது செய்யறது எதுவுமே சரி கிடையாது ரோகிணி, நீ பண்றது சுத்தமான கடைஞ்செடுத்து அயோக்கியத்தனமான ஒரு விஷயம், நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா ஆர்குமெண்ட் பண்றாங்க. அப்ப ரோகிணி இருந்துகிட்டு, இல்ல ஆண்டி நான் வந்து சும்மா தான் கேட்டேன், நான் விளையாட்டுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க. இல்ல நீ கேட்டது தப்பு, ஒருவேளை சப்போஸ் இதுக்கு முன்னாடி நீ வெளிநாட்டில் இருந்த அப்படின்னு சொல்ற, அங்க உன் கூட யாருக்காவது கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இவ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உங்ககிட்ட ஒப்பிச்சுட்டான், ஆனாலும் நீ இப்ப சந்தேகப்படுறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.